சாமி நமக்கு சொல்லாம சொல்லக்கூடிய ஒரு பாடம், உன் வாழ்க்கையில உன்னதமான ஒரு லட்சியம் இருக்கும்னு சொன்னா அது இந்த உலகத்தை சுத்துனாதான் கிடைக்கும்னா சுத்துன்னார். எங்கெங்க தேடணுமோ அங்க தேடு, எங்கெங்க முயற்சி பண்ணணுமோ முயற்சி பண்ணு, அந்த முயற்சிக்கெல்லாம் கூட நான் இருப்பேன். அப்படியும் முயற்சி விதியினால் முயற்சி விதியினால் தோக்கும்னு இருந்ததுன்னா நான் எப்படி எனக்காக பழனின்னு ஒரு ஊரையே உருவாக்கணும், உனக்கும் விதியை அழிச்சு உனக்காக ஒரு உலகத்தையே உருவாக்கணும்னு சொன்னார் முருகன். அதுதான் முருகனுடைய அருள். சாமி நமக்கு சொல்லாம சொல்லக்கூடிய ஒரு பாடம், உன் வாழ்க்கையில உன்னதமான ஒரு லட்சியம் இருக்கும்னு சொன்னா அது இந்த உலகத்தை சுத்துனாதான் கிடைக்கும்னா சுத்துன்னார். எங்கெங்க தேடணுமோ அங்க தேடு, எங்கெங்க முயற்சி பண்ணணுமோ முயற்சி பண்ணு, அந்த முயற்சிக்கெல்லாம் கூட நான் இருப்பேன். அப்படியும் முயற்சி விதியினால் முயற்சி விதியினால் தோக்கும்னு இருந்ததுன்னா நான் எப்படி எனக்காக பழனின்னு ஒரு ஊரையே உருவாக்கணும், உனக்கும் விதியை அழிச்சு உனக்காக ஒரு உலகத்தையே உருவாக்கணும்னு சொன்னார் முருகன். அதுதான் முருகனுடைய அருள். சாமி நமக்கு சொல்லாம சொல்லக்கூடிய ஒரு பாடம், உன் வாழ்க்கையில உன்னதமான ஒரு லட்சியம் இருக்கும்னு சொன்னா அது இந்த உலகத்தை சுத்துனாதான் கிடைக்கும்னா சுத்துன்னார். எங்கெங்க தேடணுமோ அங்க தேடு, எங்கெங்க முயற்சி பண்ணணுமோ முயற்சி பண்ணு.